என் அன்புக் குழந்தைகளே, என் வார்த்தைகளை கவனித்துக் கேளுங்கள். நான் உங்களுக்காக உயிரைத் தந்தவன். என் இரத்தம் உங்களைச் சுத்திகரிக்கிறது. என் சிலுவையில் நீங்கள் சுதந்திரம் பெற்றவர்கள். உலகம் உங்களை விலக்கினாலும் நான் உங்களை எப்போதும் ஏற்றுக்கொள்வேன். உங்களை தள்ளியவர்கள் பலர் இருந்தாலும் என் கைகள் எப்போதும் உங்களை அணைத்துக் கொள்வதற்காகத் திறந்தே உள்ளன. நீங்கள் என்னை நோக்கி ஒரு சுவாசம் கூட எழுப்பினால் அது என் சிங்காசனத்தை தொடும். உங்கள் உதடுகளில் இருந்து வரும் சிறிய உதிர்வுகளையும் நான் கேட்கிறேன். நீங்கள் அழுத கண்ணீரின் ஒவ்வொரு சொட்டும் என் கையில் சேகரிக்கப்படுகிறது. அது வீணாகவில்லை. ஒரு நாள் அந்தக் கண்ணீர் மகிழ்ச்சியின் ஊற்றாக மாறும். உங்கள் வாழ்க்கையின் பாதைகள் சிக்கலாகத் தோன்றலாம். எங்குச் செல்ல வேண்டும் என்று தெரியாமல் தடுமாறலாம். ஆனால் நான் உங்களுக்கு பாதையை தந்து நடத்துவேன். என் வார்த்தை உங்கள் கால்களுக்கு விளக்காகவும் உங்கள் பாதைக்கு ஒளியாகவும் இருக்கும். இருள் எவ்வளவு அதிகமாக இருந்தாலும் என் ஒளி உங்களை வழிநடத்தும். என் பிள்ளைகளே, நீங்கள் உங்களை தாழ்த்திப் பார்க்கிறீர்கள். நான் குறைவானவன், நான் மதிப்பற்றவன் என்று நினைக்கிறீர்கள். ஆனால் என் பார்வையில் நீங்கள் விலைமதிப்பற்ற இரத்தினங்கள். நான் உங்களை என் இரத்தத்தால் வாங்கினேன். எனவே உங்கள் மதிப்பு மனிதர்களின் பார்வையில் அல்ல, என் பார்வையில் இருக்கிறது. நான் உங்களை நேசித்தேன், நான் உங்களை தேர்ந்தெடுத்தேன், நான் உங்களை என் பிள்ளைகளாக்கினேன். உலகம் உங்களுக்கு புண்படுத்தும் வார்த்தைகளை சொல்வது உண்டு. அந்த வார்த்தைகள் உங்கள் இதயத்தை காயப்படுத்தும். ஆனால் என் வார்த்தைகள் உங்களுக்கு மருந்து. என் வார்த்தைகள் உங்களை உயிர்ப்பிக்கும். உலகம் உங்களை புறக்கணித்தாலும் நான் உங்களை ஒருபோதும் மறக்க மாட்டேன். நான் உங்களை என் கைகளின் உள்ளங்கையில் பொறித்திருக்கிறேன். என் பிள்ளைகளே, உங்களுக்குள் சிலர் அன்புக்காக ஏங்குகிறீர்கள். யாராவது உங்களை நேசிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள். ஆனால் மனித அன்பு குறைந்துவிடும். சில சமயம் அது மாறிவிடும். ஆனால் என் அன்பு ஒருபோதும் குறையாது. என் அன்பு எல்லாவற்றையும் மீறுகிறது. அது உங்கள் இதயத்தை நிரப்பும். என் அன்பில் தங்கியிருந்தால் நீங்கள் நிறைவானவர்கள். நீங்கள் பல முறை உங்களின் குற்ற உணர்ச்சியால் சோர்ந்து போகிறீர்கள். நான் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கிடைக்காது என்று நினைக்கிறீர்கள். ஆனால் என் பிள்ளைகளே, என் இரத்தம் எந்தப் பாவத்தையும் கழுவ வல்லது. நீங்கள் மனந்திரும்பி என்னிடம் வந்தால் நான் உங்களை மன்னிப்பேன். உங்கள் பழைய வாழ்க்கையை நினைவில் கொள்ள மாட்டேன். நான் உங்களை புதிய படைப்பாக்குவேன். உலகம் உங்களுக்கு சோதனைகளைத் தரும். ஆனால் நினைவில் கொள்க, எந்த சோதனையும் உங்களை அழிக்க அல்ல, உங்களை சுத்தமாக்க. தீயில் பொன்னைச் சுத்திகரிப்பது போல சோதனைகள் உங்களை வலிமையாக்கும். உங்கள் நம்பிக்கை அந்த சோதனைகளால் வலுவானதாக மாறும். உங்கள் வாழ்க்கை என் சாட்சியாக விளங்கும். என் பிள்ளைகளே, நீங்கள் சோர்ந்து போன போது என் சந்நிதியில் வாருங்கள். என் சந்நிதி ஓர் ஓய்விடம். என் சந்நிதி கோட்டையாகும். என் சந்நிதியில் தங்கியிருந்தால் உங்கள் ஆன்மா அமைதியடையும். உங்கள் பயம் நீங்கும். உங்கள் குழப்பம் தெளிவாகும். நீங்கள் பலமுறை உங்களை மற்றவரோடு ஒப்பிடுகிறீர்கள்.
அவனுக்கு ஆசீர்வாதம் அதிகம், எனக்கு இல்லை என்று சொல்கிறீர்கள். ஆனால் என் திட்டம் ஒவ்வொருவருக்கும் தனித்துவமானது. உங்களுக்கு திறந்த கதவை யாரும் மூட முடியாது. உங்கள் பாதை உங்கள் சொந்தமானது. அதை வேறு யாரோடு ஒப்பிடாதீர்கள். என் பிள்ளைகளே, நீங்கள் தனிமையாய் உணரும்போது என் ஆவியை நினைவில் கொள்க. என் ஆவி உங்களுள் குடியிருக்கிறான். நீங்கள் ஒருபோதும் தனியாக இல்லை. உங்கள் நடைகளில் நான் உங்களோடு இருக்கிறேன். உங்கள் உறக்கத்திலும் நான் உங்களை காக்கிறேன். உங்கள் நாளின் ஒவ்வொரு மூச்சிலும் நான் இருக்கிறேன். நீங்கள் அஞ்சுகிறீர்கள், எதிர்காலம் எப்படியிருக்கும் என்று கவலைப்படுகிறீர்கள். ஆனால் உங்கள் எதிர்காலம் என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. நீங்கள் நாளைய தினத்தை பார்க்கவில்லை, ஆனால் நான் பார்த்துவிட்டேன். நான் உங்கள் நாளைய நம்பிக்கையாய் இருக்கிறேன். நான் தருகிற நம்பிக்கை ஒருபோதும் வெட்கப்படாது. என் அன்பு பிள்ளைகளே, நான் உங்களுக்கு தரும் பரிசு என் சமாதானம். அந்த சமாதானம் உலகம் தரக்கூடியது அல்ல. அது சூழ்நிலைகளால் குலையாது. புயலின் நடுவிலும் அது நிலைத்திருக்கும். அந்த சமாதானம் உங்கள் இதயத்தைச் சுற்றி பாதுகாப்பாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கும் வலிகள் உங்களை அழிக்க அல்ல, உங்களை உயர்த்துவதற்காக. நான் ஒவ்வொரு காயத்தையும் ஆறுதலாக மாற்றுவேன். ஒவ்வொரு தோல்வியையும் பாடமாக்குவேன். ஒவ்வொரு கண்ணீரையும் மகிழ்ச்சியாக்குவேன். எனவே சோர்வடையாதீர்கள். என் கிருபை உங்களுக்கு போதுமானது. என் பிள்ளைகளே, நீங்கள் என்னை நம்பினால் உங்கள் வாழ்க்கை ஒளியாய் மாறும். உங்கள் சாட்சி பிறருக்கு நம்பிக்கையாக இருக்கும். உங்கள் வாழ்வு என் அன்பின் பிரதிபலிப்பாகும். உங்கள் வாயால் பேசும் வார்த்தைகள் பிறருக்கு ஆறுதலாக மாறும். நீங்கள் உலகத்தில் துன்புறுத்தப்பட்டாலும் என் ராஜ்யத்தில் உங்களுக்கு பரிசு உண்டு. அந்த ராஜ்யத்தில் மரணம் இல்லை, வலி இல்லை, கண்ணீர் இல்லை. அங்கே நீங்கள் என் அருகில் என்றும் இருப்பீர்கள். உங்களுக்காக வீடு ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிறது. அந்த வீடு அழியாதது. என் பிள்ளைகளே, உங்கள் ஆவி சோர்ந்தாலும் நான் உங்களுக்கு வலிமை தருவேன். கழுகு போல உங்கள் இறக்கைகள் புதுப்பிக்கப்படும். நீங்கள் ஓடினாலும் சோர்வடையமாட்டீர்கள், நடந்தாலும் களைப்பதில்லை. என் ஆவி உங்களை வலிமையூட்டுவான். என் அன்பு குழந்தைகளே, நீங்கள் என்னோடு நடக்கும்போது உங்கள் வாழ்வு ஆசீர்வாதமாயிருக்கும். உங்கள் கிண்ணம் நிறைந்து வழியும். உங்கள் கையால் தொடப்படுகிற காரியங்கள் கனியளிக்கும். உங்கள் குடும்பம் என் கிருபையால் பாதுகாக்கப்படும். என் ஆசீர்வாதம் உங்களைச் சுற்றியிருக்கும். என் பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையின் நோக்கம் என்னில் இருக்கிறது. நான் தான் வழி, சத்தியம், ஜீவன். என்னை விட்டால் மற்ற வழிகள் வீண். என்னோடு நடந்தால் நீங்கள் நித்திய ஜீவனின் கதவை அடைவீர்கள். அந்த ஜீவனை யாராலும் களவாட முடியாது. நான் உங்களுக்குச் சொல்லுகிறேன், என்னை நேசி, பிறரை நேசி. அதுவே என் கட்டளையின் சாரம். அன்பு இல்லாமல் எதுவும் வீணாகும். ஆனால் அன்பில் நடந்தால் உங்கள் வாழ்வு நிறைவு அடையும். நான் உங்களை நேசித்தது போலவே நீங்கள் பிறரை நேசியுங்கள். என் பிள்ளைகளே, நீங்கள் பிறரை மன்னிக்கும்போது உங்கள் இதயம் சுதந்திரம் பெறும். நீங்கள் மன்னிக்க மறுத்தால் உங்கள் ஆன்மா சுமையடையும். ஆனால் மன்னிப்பு உங்களை விடுவிக்கும். என் இரத்தம் உங்களை மன்னித்தது போலவே நீங்கள் பிறரையும் மன்னியுங்கள். நீங்கள் அஞ்சும் தருணங்களில் என் நாமத்தை அழைக்கவும். என் நாமம் கோட்டையாகும். என் நாமம் உங்களைத் தாங்கும். என் நாமத்தில் சக்தி உண்டு. என் நாமத்தில் விடுதலை உண்டு. என் அன்பு பிள்ளைகளே, நான் உங்களை அழைக்கிறேன். என் அருகில் வாருங்கள். உங்கள் பாரங்களை என் பாதங்களில் வையுங்கள். உங்கள் இதயத்தை எனக்குத் திறந்து வையுங்கள். நான் உங்களை முழுமையாக்குவேன். என் அன்பு உங்களை மூடிவிடும். என் சந்நிதி உங்களுக்கு நிறைவு தரும். என் குரல் உங்களுக்கு நிம்மதி தரும். என் வார்த்தைகளில் தங்கியிருங்கள். என் சத்தியத்தில் நிலைத்திருங்கள். என் அன்பில் வாழுங்கள். அப்பொழுது உங்கள் ஆன்மா மலர்ந்து பழம் கொடும். உங்கள் வாழ்வு வானத்தின் சாட்சியாகும். உலகம் உங்களை பார்க்கும்போது என் ஒளியைக் காணும். என் அன்பு குழந்தைகளே, உங்களில் ஒவ்வொருவரையும் நான் என் கரங்களில் தாங்கிக் கொண்டிருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையின் சிறிய விவரங்கள் கூட என் பார்வைக்கு வெளிப்படுகின்றன. உங்கள் சுவாசங்களின் எண்ணிக்கையும் எனக்குத் தெரியும். உங்கள் கண்ணீரின் சொட்டுகள் என் கணக்கில் உள்ளது. உங்கள் இரவின் இருளில் கூட என் ஒளி உங்களைத் தழுவுகிறது. நீங்கள் நினைக்கிறீர்கள், என் வாழ்க்கை ஒரே வலியும் தோல்வியும் தான். ஆனால் என் பிள்ளைகளே, அந்த வலிகள் வீணாக இல்லை. அவற்றை நான் உங்களை வலிமைப்படுத்தும் கருவிகளாக மாற்றுகிறேன். அந்த தோல்விகள் உங்கள் விசுவாசத்தின் அடித்தளமாக மாறும். உங்களின் வாழ்க்கை அழகாய் மலரும். ஏனெனில் என் கைகள் அதைச் சீரமைக்கின்றன. நீங்கள் உங்களை நிராகரிக்கப்பட்டவர்கள் என்று நினைக்கிறீர்கள். ஆனால் என் பார்வையில் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். உலகம் உங்களை புறக்கணித்தாலும் என் அழைப்பில் உங்களுக்கு இடம் உண்டு. என் மேசையில் உங்களுக்கு இருக்கை தயாராக உள்ளது. என் விருந்தில் யாரும் உங்களை தள்ளிவிட மாட்டார்கள். என் பிள்ளைகளே, சில சமயம் உங்களுக்கு உள்ளே புயல்கள் எழுகின்றன. சிந்தனைகள் உங்களை பயமுறுத்துகின்றன. மனம் கலங்குகிறது. ஆனால் என் குரல் புயலின் நடுவில் எழுகிறது. அமைதி, அமைதி என்று. அந்த வார்த்தையால் உங்களின் உள்ளம் சமாதானம் பெறும். புயல் அடங்கும். உங்களின் இதயம் மீண்டும் அமைதியடையும். நீங்கள் பலமுறை என் பிரார்த்தனை வெறுமையில் தொலைந்துவிட்டது என்று நினைக்கிறீர்கள். ஆனால் என் பிள்ளைகளே, எந்தக் குரலும் எனக்கு தொலைந்து போவதில்லை. உங்கள் இதயத்தின் ஆழத்தில் உண்டான ஒரு ஆவலும் என் காதுகளைத் தொடுகிறது. நீங்கள் ஓர் மெல்லிய உச்சரிப்பாகக் கூட என்னை நோக்கிப் பேசினால் அது என் சிங்காசனத்தில் கேட்கப்படும். உலகம் உங்களை மதிப்பதில்லை என்று நினைக்கிறீர்கள். ஆனால் என் கண்களில் நீங்கள் மதிப்புள்ளவர்கள். நீங்கள் என் கண்களின் மணியாக இருக்கிறீர்கள். உங்களைப் பற்றி நான் வைத்திருக்கும் நினைவுகள் மணலைவிட அதிகம். நீங்கள் எங்கே சென்றாலும் என் கண்கள் உங்களைத் தொடர்ந்து பார்ப்பவை. என் பிள்ளைகளே, உங்கள் குற்ற உணர்ச்சி உங்களை அடக்குகிறது.
ஆனால் நான் உங்களுக்குச் சொல்லுகிறேன், என் இரத்தம் உங்களின் எல்லா பாவங்களையும் கழுவிவிடும். உங்கள் பழைய குற்றங்களை நான் நினைவில் கொள்ள மாட்டேன். அவற்றை கடலின் ஆழத்தில் எறிந்துவிட்டேன். நீங்கள் என்னில் புதிய படைப்பாக இருக்கிறீர்கள். நீங்கள் பலமுறை நான் பலவீனமானவன் என்று சொல்கிறீர்கள். ஆனால் என் பிள்ளைகளே, உங்கள் பலவீனத்தில்தான் என் வலிமை வெளிப்படுகிறது. நீங்கள் சக்தியற்றவராயிருந்தாலும் என் ஆவி உங்களுக்குள் வல்லமையாக செயல்படுகிறான். என் கிருபை உங்களுக்கு நாள்தோறும் போதுமானது. நீங்கள் எதிர்காலத்தைப் பற்றி கவலைப்படுகிறீர்கள். ஆனால் நினைவில் கொள்க, உங்கள் எதிர்காலம் என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. நான் நாளைய தினத்தையும் அறிந்தவன். உங்கள் வழிகளில் நான் முன்னரே நடந்தவன். நீங்கள் இன்னும் பார்க்காத நாள்களையும் என் கண்கள் பார்த்துவிட்டன. எனவே பயப்படாதீர்கள். என் பிள்ளைகளே, நான் உங்களுக்குத் தரும் பரிசு என் அன்பு. அந்த அன்பு மரணத்தையும் மீறுகிறது. அந்த அன்பில் பயமில்லை. அந்த அன்பு ஒருபோதும் குறையாது. அந்த அன்பு உங்களை மூடும்போது உங்கள் இதயம் மகிழ்ச்சியால் நிரம்பும். நீங்கள் தனிமையாக உணரும்போது என் ஆவியின் குரலைக் கேளுங்கள். நான் உங்கள் உள்ளத்தில் பேசுகிறேன். அந்த மென்மையான குரல் உங்களை ஆறுதல்படுத்தும். நீங்கள் தனிமைப்பட்டவர்களாக இல்லை என்று அது நினைவூட்டும். நான் எப்போதும் உங்களோடு இருக்கிறேன். உலகம் உங்களுக்கு துன்பங்களைத் தரும். ஆனால் அஞ்சாதீர்கள், நான் உலகத்தை வென்றேன். அந்த வெற்றி உங்களுடைய வெற்றி. நீங்கள் என்னை நம்பினால் உங்கள் வாழ்வு நிலைத்திருக்கும். எந்த சோதனையும் உங்களை அழிக்காது, அது உங்களை சுத்தமாக்கும். என் பிள்ளைகளே, உங்களின் வாழ்வு என் ராஜ்யத்தில் ஒரு விதை போல. அந்த விதை சிறியதாக இருந்தாலும் அது பெரிய மரமாக வளரும். அதன் கிளைகள் விரிந்து பிறருக்கு நிழலளிக்கும். அதன் பழங்கள் பலருக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். நீங்கள் என்னில் தங்கியிருந்தால் அந்த விதை நிச்சயம் கனியளிக்கும். நீங்கள் சில சமயம் என் வாழ்க்கைக்கு அர்த்தமில்லை என்று சொல்கிறீர்கள். ஆனால் உங்கள் ஒவ்வொரு நாளும் என் திட்டத்தில் அர்த்தமுள்ளதுதான். நீங்கள் என் கிருபையின் சாட்சியாக பூமியில் இருக்கிறீர்கள். உங்கள் வாழ்வு பிறருக்கு ஒளியாக இருக்கிறது. உங்கள் சுவாசம் கூட என் ராஜ்யத்தின் இசையில் ஒரு பாகம். நீங்கள் பல முறை நான் யாருக்கும் பயன்பட வல்லவன் அல்ல என்று நினைக்கிறீர்கள். ஆனால் நான் சிறிய கருவிகளையே பெரிய காரியங்களுக்கு பயன்படுத்துகிறவன். தாழ்மையான இதயமே எனக்கு பிடித்தது. நீங்கள் உங்களைச் சுத்தமாக எனக்குக் கொடுத்தால் உங்கள் வாயிலே என் வார்த்தை பேசும், உங்கள் கைகளிலே என் கிருபை வேலை செய்யும். என் பிள்ளைகளே, உங்களின் வலிகள் என் இதயத்தைத் தொடுகின்றன. நான் குளிர்ந்த தேவன் அல்ல, உங்கள் துன்பத்தில் நான் உங்களோடு இருக்கிறேன். உங்கள் காயங்களை நான் என் கைகளால் சிகிச்சை செய்கிறேன். உங்கள் ஆன்மாவை என் ஆவி ஆறுதல் படுத்துகிறான். எனவே சோர்வடையாதீர்கள். உலகம் உங்களுக்கு பொய்களைச் சொல்லும். நீ மதிப்பற்றவன், நீ ஒருபோதும் மாறமாட்டாய் என்று அது சொல்வது உண்டு. ஆனால் என் வார்த்தை உங்களுக்கு உண்மை சொல்கிறது. நீ என் பிள்ளை, நீ என் அன்பின் பிரதிபலிப்பு, நீ என் கண்களின் முத்து. இந்தச் சத்தியத்தை உங்கள் இதயத்தில் பதியுங்கள். என் பிள்ளைகளே, நீங்கள் பிரார்த்தனை செய்யும்போது வானம் திறக்கிறது. உங்கள் குரல் என் காதுகளை குத்துகிறது. நான் உங்கள் அருகே வந்து உங்களை தழுவுகிறேன். உங்கள் ஆன்மா மகிழ்ச்சியால் நிரம்பும். உங்கள் வாய் நன்றியால் நிறையும். நீங்கள் உங்களை விட்டுப் புறம்பாக ஓட வேண்டியதில்லை. உங்கள் பதில் உங்கள் உள்ளத்தில்தான் இருக்கிறது. ஏனெனில் நான் அங்கே இருக்கிறேன். என் ஆவி உங்களுள் குடியிருக்கிறான். நீங்கள் என்னைத் தேடினால் உங்கள் இதயத்தில் என்னை கண்டுபிடிப்பீர்கள். என் பிள்ளைகளே, உங்கள் சோர்வு என் வலிமையால் மாறும். உங்கள் கண்ணீர் என் மகிழ்ச்சியால் மாறும். உங்கள் இருள் என் ஒளியால் மாறும். உங்கள் பாவம் என் இரத்தத்தால் சுத்தமாகும். உங்கள் வாழ்க்கை என் கிருபையால் புதிதாய் மலரும். நான் உங்களுக்குச் சொல்லுகிறேன், அஞ்சாதீர்கள், சோர்வடையாதீர்கள், நம்பிக்கையை விடாதீர்கள். நான் தான் உங்களின் இயேசு. நான் உங்களை நேசிக்கிறேன். அந்த அன்பு ஒருபோதும் குறையாது. அந்த அன்பு நித்தியமானது. அந்த அன்பு உங்களை இன்று நாளை என்றும் தாங்கும். என் அன்புப் பிள்ளைகளே, உங்களை நான் நித்திய அன்பால் நேசித்திருக்கிறேன். அந்த அன்பு மனித அன்பைப் போல் மாறுபடுவதில்லை. அது காலத்தின் ஓட்டத்தில் சிதைவதுமில்லை. அது நிலைத்த அன்பு. நீங்கள் என்னை மறந்தாலும் நான் உங்களை மறக்க மாட்டேன். உங்கள் தாய் உங்களை விட்டுவிட்டாலும் நான் ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். உங்களின் வாழ்க்கையின் ஒவ்வொரு பாதையும் என் கண்காணிப்பில்தான். நீங்கள் அறியாமல் சென்ற பாதைகளிலும் நான் உங்களோடு நடந்திருக்கிறேன். நீங்கள் விழுந்த இடங்களிலும் நான் உங்களை எழுப்பியிருக்கிறேன். நீங்கள் தனிமையில் கண்ணீர் வடித்த போதும் என் கைகளில் உங்கள் முகம் தாங்கப்பட்டிருந்தது. உலகம் உங்களைச் சோதிக்கிறது. மனிதர்கள் உங்களை வஞ்சிக்கிறார்கள். சில சமயம் நீங்கள் உங்களைத் தானே குற்றம் சாட்டிக் கொள்கிறீர்கள். ஆனால் என் பிள்ளைகளே, என் இரத்தம் உங்களுக்கான விடுதலையாகும். உங்கள் குற்ற உணர்ச்சிகளை நான் அகற்றுகிறேன். உங்கள் குற்றப்பிரமாணத்தை நான் கிழித்து விடுகிறேன். நீங்கள் என்னில் சுதந்திரம் பெற்றவர்கள். நீங்கள் பலமுறை என் வாழ்வில் எந்த மாற்றமும் இல்லை என்று சொல்கிறீர்கள். ஆனால் என் பிள்ளைகளே, நான் உங்களுள் மறைவாக வேலை செய்கிறேன். விதை மண்ணில் புதைக்கப்பட்ட போது அது அழிந்து போனது போலத் தோன்றும். ஆனால் காலம் வரும்போது அது முளைத்துப் பழம் கொடுக்கிறது. அதுபோல நான் உங்களுள் விதைத்த நம்பிக்கை ஒரு நாள் கனியளிக்கும். என் பிள்ளைகளே, நீங்கள் தாழ்மையாய் நடந்தால் நான் உங்களை உயர்த்துவேன். நீங்கள் பிறரை அன்பு செய்தால் என் அன்பின் சாட்சிகளாவீர்கள். நீங்கள் பிறரை மன்னித்தால் என் ஒளியை வெளிப்படுத்துவீர்கள். உலகம் பெருமையையும் பழிவாங்குதலையும் மதிக்கிறது. ஆனால் என் ராஜ்யத்தில் தாழ்மையும் மன்னிப்புமே பெருமை. நீங்கள் பலமுறை உங்களை ஒப்பிடுகிறீர்கள். அவருக்கு ஆசீர்வாதம் அதிகம், எனக்கு இல்லை என்று சொல்கிறீர்கள். ஆனால் நினைவில் கொள்க, என் திட்டம் ஒவ்வொருவருக்கும் தனித்துவமானது. உங்களுக்கு நான் திறந்த கதவை யாரும் மூட முடியாது. உங்கள் வாழ்வு என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. உங்களின் மனதில் பயம் நிறைந்திருக்கிறது. எதிர்காலத்தைப் பற்றி அஞ்சுகிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சமாதானம் தருகிறேன். என் சமாதானம் புயலிலும் நிலைத்திருக்கும். என் சமாதானம் உங்களைத் தாங்கும். என் சமாதானம் உங்களின் உள்ளத்தில் ஊற்றாகப் பாயும். என் பிள்ளைகளே, நான் உங்களுக்கு கொடுத்திருக்கும் அழைப்பு என்னோடு ஒன்றாய் இருக்க வேண்டும் என்பதுதான். என் குரலைக் கேட்டு நடந்தால் நீங்கள் வழி தவறமாட்டீர்கள். என் வார்த்தையில் தங்கியிருந்தால் உங்கள் ஆன்மா சாந்தியடையும். என் அன்பில் நிலைத்திருந்தால் நீங்கள் நிறைவானவர்கள். உலகம் உங்களை புண்படுத்தும். சிலர் உங்களை மதிக்க மாட்டார்கள். சிலர் உங்களை தள்ளிப் போடுவார்கள். ஆனால் என் பிள்ளைகளே, நான் உங்களை என் இதயத்தில் வைத்திருக்கிறேன். உங்கள் பெயர் என் கைகளில் பொறிக்கப்பட்டுள்ளது. உங்களை யாராலும் என் அன்பிலிருந்து பிரிக்க முடியாது. நீங்கள் விழுந்தாலும் நான் உங்களை எழுப்புவேன். நீங்கள் சோர்ந்தாலும் நான் உங்களை புத்துணர்ச்சி தருவேன். நீங்கள் வழி தெரியாமல் தடுமாறினாலும் நான் உங்களை நடத்துவேன். நான் உங்களை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். நான் உங்களை நித்தியமாக நேசிப்பேன். உலகம் உங்களுக்கு பொய்களைச் சொல்கிறது. நீ குறைவானவன், நீ முடியாதவன் என்று அது சொல்கிறது. ஆனால் என் வார்த்தை உங்களுக்கு உண்மை சொல்கிறது. நீ என் பிள்ளை, நீ வல்லமையானவன், நீ என் கிருபையால் ஜெயிக்கிறவன். இந்தச் சத்தியத்தில் நிலைத்திருங்கள். என் பிள்ளைகளே, நான் உங்களுக்கு கொடுக்கிற பரிசு நித்திய ஜீவன். அந்த ஜீவனை யாரும் களவாட முடியாது. மரணமும் அதை நிறுத்த முடியாது. என் ராஜ்யத்தில் உங்களுக்கான இடம் ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்தில் கண்ணீரில்லை, வலியில்லை, மரணமில்லை. அங்கே நீங்கள் என் அருகில் என்றும் மகிழ்ச்சி அடைவீர்கள். நீங்கள் பயப்பட வேண்டாம். நான் உங்களோடு இருக்கிறேன். உங்கள் போராட்டங்களில் நான் உங்களுக்குப் பக்கத்தில் நிற்கிறேன். உங்கள் எதிரிகளுக்கு எதிராக நான் உங்களுக்காகப் போராடுகிறேன். என் கையில் நீங்கள் பாதுகாப்பாக இருக்கிறீர்கள். என் ஆவி உங்களைத் தாங்குகிறான். என் பிள்ளைகளே, நீங்கள் பிரார்த்தனை செய்யும்போது வானம் திறக்கிறது. உங்கள் வார்த்தைகள் என் காதுகளில் ஒலிக்கிறது. உங்கள் கண்ணீர் என் கண்களில் தெரிகிறது. உங்கள் அழுகை என் இதயத்தைத் தொடுகிறது. எனவே ஒருபோதும் என் குரல் கேட்கப்படவில்லை என்று நினைக்காதீர்கள். நீங்கள் சோர்ந்து போனாலும் நான் உங்களுக்கு வலிமை தருவேன்.
கழுகு போல உங்கள் இறக்கைகள் புதுப்பிக்கப்படும். நீங்கள் ஓடினாலும் சோர்வடைய மாட்டீர்கள், நடந்தாலும் களைப்பதில்லை. என் ஆவி உங்களை வலிமையூட்டுவான். என் பிள்ளைகளே, உங்கள் வாழ்வு என் ராஜ்யத்தின் விதை. நீங்கள் சிறியதாகத் தோன்றினாலும் நான் உங்களை பயன்படுத்துகிறேன். உங்கள் சாட்சி பலருக்கு நம்பிக்கையாக மாறும். உங்கள் வாழ்க்கை என் கிருபையின் பிரதிபலிப்பாக இருக்கும். நீங்கள் என்னை நம்பினால் உங்கள் பயம் நீங்கும். என் அன்பு உங்கள் இதயத்தை நிரப்பும். என் ஒளி உங்கள் இருளை விரட்டும். என் கிருபை உங்கள் குறைபாட்டை மூடும். என் வலிமை உங்கள் பலவீனத்தில் வெளிப்படும். நான் உங்களுக்குச் சொல்லுகிறேன், அஞ்சாதீர்கள். உங்கள் வாழ்க்கை என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. நான் உங்களை நேசிக்கிறேன். அந்த அன்பு நித்தியமானது. அது ஒருபோதும் குறையாது. அது உங்களை இன்று, நாளை என்றும் தாங்கும். என் அன்புக் குழந்தைகளே, உங்களின் பாதைகள் எவ்வளவு சிக்கலானதாக இருந்தாலும் நான் உங்களை வழிநடத்துகிறவன். சில நேரங்களில் உங்கள் முன் கதவுகள் மூடப்பட்டது போல் தோன்றலாம். ஆனால் நினைவில் கொள்க, என் கையில் திறவுகோல் உள்ளது. நான் திறந்த கதவை யாராலும் மூட முடியாது. நான் மூடிய கதவை யாராலும் திறக்க முடியாது. எனவே நீங்கள் குழம்ப வேண்டாம். நீங்கள் எண்ணுகிறீர்கள், என் வாழ்வின் நாட்கள் வீணாகிவிட்டன் என்று. ஆனால் என் பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொரு நாளும் என் கணக்கில் மதிப்புடையது. நீங்கள் விழித்துக் கொண்ட ஒவ்வொரு காலை உங்களுக்காக என் கிருபை புது. நீங்கள் உறங்கும் ஒவ்வொரு இரவிலும் என் கருணை உங்களைச் சுற்றிக் காத்திருக்கிறது. உலகம் உங்களை சோர்வடையச் செய்யும். சில சமயம் உங்கள் மனம் பாரமாகிவிடும். உங்கள் இதயம் உடைந்தது போல தோன்றும். ஆனால் என் பிள்ளைகளே, உடைந்த இதயத்தை குணமாக்கும் மருத்துவர் நான். என் கரம் உங்கள் ஆவியின் ஆழத்தை தொட்டு குணப்படுத்தும். நீங்கள் பிறருக்கு சொல்ல முடியாத வலிகளையும் நான் அறிவேன். அதை என் அன்பால் சுத்தமாக்குவேன். உங்கள் கண்ணீரை நான் வீணாக்குவதில்லை. அது என் பார்வையில் விலைமதிப்பானது. உங்கள் கண்ணீர் நாளை மகிழ்ச்சியாக மாறும். உங்கள் துன்பங்கள் சாட்சிகளாக மாறும். உங்கள் இருளான இரவுகள் என் ஒளி வெளிப்படும் வாய்ப்பாக மாறும். நீங்கள் சிந்திக்கிறீர்கள், நான் தேவனுக்குப் பயன்பட வல்லவன் அல்ல என்று. ஆனால் என் பிள்ளைகளே, நான் தாழ்மையானவர்களை பயன்படுத்துகிறவன். நான் உலகம் மதிக்காதவர்களை தேர்ந்தெடுக்கிறவன். நீங்கள் உங்களை அர்ப்பணித்தால் நான் உங்களை என் கருவியாகப் பயன்படுத்துவேன். உங்கள் சிறிய செயல்களே என் ராஜ்யத்தில் பெரியதாகும். என் பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கை எப்போதும் புயலற்றதாக இருக்காது. சோதனைகள் உங்களை தாக்கும். அலைகள் உங்கள் படகை அசைக்கும். ஆனால் நினைவில் கொள்க, நான் உங்களோடு படகில் இருக்கிறேன். நான் சொன்ன வார்த்தை புயலை அடக்கும். என் சந்நிதி உங்களை பாதுகாக்கும். உலகம் உங்களுக்கு பொய்களைச் சொல்கிறது. அது சொல்கிறது, நீ மதிப்பற்றவன், நீ தனிமையானவன், நீ தோல்வியடைந்தவன். ஆனால் என் சத்தியம் வேறு சொல்லுகிறது. நீ என் பிள்ளை, நீ என் அன்பின் சாட்சி, நீ என் கிருபையின் பிரதிபலிப்பு. எனவே பொய்களை நம்பாதீர்கள். என் சத்தியத்தில் நிலைத்திருங்கள். என் பிள்ளைகளே, சில சமயம் நீங்கள் உங்கள் மனதில் கேட்கிறீர்கள், என் பிரார்த்தனை ஏன் தாமதமாகிறது? ஆனால் நினைவில் கொள்க, என் காலம் சிறந்தது. என் திட்டங்கள் உங்களின் சிந்தனையை மீறுகிறது. இன்று நீங்கள் புரியாததை நாளை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். நான் செய்வது எப்போதும் உங்களுக்கு பயனாகவே இருக்கும். உங்களின் எதிரிகள் உங்களை சூழ்ந்தாலும் நான் உங்களுக்குச் சுவர் போல இருப்பேன். அவர்கள் உங்களை தாக்கினாலும் என் கையில் நீங்கள் பாதுகாப்பாக இருக்கிறீர்கள். என் ஆவி உங்களை பாதுகாக்கிறான். நான் உங்களுக்காக போராடுகிறவன். நீங்கள் மௌனமாக இருந்தாலும் என் வலிமை உங்களுக்காக வேலை செய்கிறது. என் பிள்ளைகளே, நீங்கள் சில சமயம் உங்கள் கடந்த காலத்தை நினைத்து அழுகிறீர்கள். நான் செய்த பாவங்கள் பெரிது, அதை மன்னிக்க முடியாது என்று சொல்கிறீர்கள். ஆனால் என் இரத்தம் எந்த பாவத்தையும் கழுவ வல்லது. நீங்கள் மனந்திரும்பி என்னிடம் வந்தால் நான் உங்களை புது படைப்பாக்குவேன். உங்கள் பழைய வாழ்க்கை அழிந்துவிடும். என் கிருபையில் நீங்கள் சுத்தமானவர்களாக இருப்பீர்கள். நீங்கள் எதிர்காலத்தைப் பற்றி கவலைப்படுகிறீர்கள். நாளை என்ன ஆகும் என்று அஞ்சுகிறீர்கள். ஆனால் என் பிள்ளைகளே, நாளைய தினம் என் கைகளில் இருக்கிறது. நீங்கள் அதை அறியவில்லை. ஆனால் நான் அறிந்திருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையின் தொடக்கமும் முடிவும் என் பார்வையில் வெளிப்படுகிறது. எனவே அஞ்சாதீர்கள். என் பிள்ளைகளே, என் சந்நிதியில் ஓய்வெடுக்க வாருங்கள். நீங்கள் சோர்வுற்றும் பாரம் சுமந்தும் இருந்தால் நான் உங்களுக்கு ஓய்வளிப்பேன். என் சுமை எளிது, என் நுகம் இலகு. அதைச் சுமந்தால் உங்கள் ஆன்மா அமைதியடையும். நீங்கள் பலமுறை உங்களை மற்றவரோடு ஒப்பிடுகிறீர்கள். ஆனால் நினைவில் கொள்க, நீங்கள் தனித்துவமானவர்கள். என் கைகளால் உங்களை உருவாக்கினேன். உங்களுக்கு நான் வைத்திருக்கும் திட்டம் வேறுபட்டது. எனவே பிறரை பார்த்து குறையுணர வேண்டாம். நான் உங்களை என் ராஜ்யத்தில் ஒரு நோக்கத்திற்காக அழைத்திருக்கிறேன். என் பிள்ளைகளே, என் வார்த்தையில் தங்கியிருங்கள். என் சத்தியம் உங்களை விடுவிக்கும். என் ஒளி உங்கள் இருளை விரட்டும். என் குரல் உங்களுக்கு வழிகாட்டும். என் அன்பு உங்களை மூடும். நீங்கள் தனிமையாய் உணரும்போது என் குரலைக் கேளுங்கள். நான் சொல்கிறேன், நான் உன்னோடு இருக்கிறேன். அந்த வார்த்தை உங்களுக்கு வலிமை தரும். அந்த வார்த்தை உங்கள் ஆன்மாவை அமைதிப்படுத்தும். உலகம் உங்களை வஞ்சிக்கலாம், ஆனால் நான் உங்களை ஒருபோதும் வஞ்சிக்க மாட்டேன். என் அன்பு நிலைத்தது, என் கிருபை புதியது, என் சத்தியம் நிலையானது, என் வாக்குத்தத்தம் முறியாதது. என் பிள்ளைகளே, உங்கள் ஆன்மா சில சமயம் வறண்டு போகிறது. நீங்கள் உயிர் இல்லை என்று உணருகிறீர்கள். ஆனால் என் வார்த்தை ஜீவநீராய் உங்களை பூர்த்தி செய்கிறது.
என் ஆவி உங்களுக்குள் ஊற்றாய் பாய்கிறான். அந்த நீரோடை ஒருபோதும் வற்றாது. அது உங்களை நித்திய வாழ்விற்கு நடத்தும். நீங்கள் என்னை நம்பினால் உங்கள் பயம் நீங்கும். உங்கள் கண்ணீர் சிரிப்பாக மாறும். உங்கள் இருள் ஒளியாக மாறும். உங்கள் சோதனை சாட்சியாக மாறும். உங்கள் வலி மகிழ்ச்சியாக மாறும். நான் உங்களுக்குச் சொல்லுகிறேன், அஞ்சாதீர்கள், சோர்வடையாதீர்கள், நம்பிக்கையை விடாதீர்கள். நான் தான் உங்களின் இயேசு. நான் உங்களை நேசிக்கிறேன். அந்த அன்பு நித்தியமானது. அந்த அன்பு உங்களை இன்று, நாளை, என்றும் தாங்கும்.